Hello friends, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டம் தான் செய்யலான் இருக்கேன். மழை வந்துட்டுருக்கு, சாயந்தர நேரம் நல்லா முறு முறுன்னு சாப்பிட்ற மாதிரி ஒரு ஸ்நாக்ஸ் செய்யலான்ட்டு, சும்மா வடை போண்டாவே செஞ்சிட்ருக்கோமே அப்படின்ட்டு இன்றைக்கி வித்தியாசமாக செய்யலான்ட்டு பக்கோடா தான் பண்ண போகிறேன். என்ன பக்கோடான்னா பாவக்காய் வச்சு பண்ணலான்ட்டு இருக்கேன். இது சாப்பிட்றதுக்கு செமையாக இருக்குங்க, கசப்பே தெரியாது, அந்த அளவுக்கு நல்லா இருக்கும். பாவக்காய் சாப்பிடாதவங்க கூட இந்த பக்கோடா பாவக்காய் பக்கோடாவை சாப்பிட்லாம், பிரமாதமாக இருக்கும். வாங்க நான் எப்படியெல்லாம் செய்கிறேன்னு காட்டுறேன். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போ தான் மொத மொதல் என் சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ளே வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பாவக்காய் எடுத்து வச்சுருக்கேன் பக்கோடா போடுறதுக்கு. ஒரு பாவக்காய் தான் ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நான் வந்து ஃப்ரிட்ஜில் வைக்க வைக்கிறதால கட் பண்ணி வச்சுருக்கேன், நீளமாக வைக்க முடியலன்னு. இந்த மாதிரி கட் பண்ணி வைக்கும் போது பார்த்திங்கன்னா சீக்கிரம் அழுகவும் அழுகாதுன்னுவாங்க. அந்த குனையும் கொஞ்சம் கட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா அழுகாதுன்னுவாங்க, ஒரு வாரம் கூட வச்சுக்கலான்வாங்க. இப்போ என்ன பண்ணலான்னா, இந்த மேலே இருக்க பொறு பொறுன்னு இருக்கு இல்லைங்களா, இதெல்லாம் செரவிடலாம், சீவிடலாம். காய் சீவுறதுல சீவிட்டு அப்புறம் நமக்கு ரவுண்டாக வேணுமோ இல்லை நீள நீளமாக வேணுமோ எப்படினாலும் நம்ம இஷ்டமாக கட் பண்ணிக்கலாம். உள்ளே இருக்க சீடெல்லாம் எடுத்துடலாம், சரிங்களா? முதல்ல சீவிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு பாவக்காவை தான் எடுத்திருக்கேன், பார்த்துருப்பீங்க. இதை கட் பண்ணியிருக்கேன் பாருங்கள், நீள நீளமாக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த கழுவிட்டு அந்த மேலே இருக்க பொறு பொறுன்னு இருக்க அந்த ஸ்கின்னை செருவிட்டு கட் பண்ணி நீள நீளமாக வச்சுருக்கேன். நீங்கள் ரவுண்டாக வேணாலும் வச்சுக்கோங்க. உள்ளே இருக்க விதையெல்லாம் எடுத்தாச்சு. இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கசப்பெல்லாம் போயிடும், கசப்பே தெரியாது. பக்கோடா வந்து நாமளாக பாவக்கான்னு பார்த்தா தான் தெரியும், கச சாப்பிட்டா இன்னும் கசப்பே இருக்காது, அந்த அளவுக்கு இருக்கும். இப்போ இதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். மாற்றிக்கிட்டு இப்போ என்ன செய்யலான்னா கொஞ்சம் மஞ்சத்தூளும் கொஞ்சம் சால்ட் உப்பும் போட்டுக்கலாம். மஞ்சத்தூளும் சால்ட் உப்பும் போட்டாச்சு. இப்போ இதை நல்லா பெசரிட்டு ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சிடலாம். மூடி வைக்கும் போது இந்த உப்பு தண்ணி விட்டு இதில் இருக்க கசப்பெல்லாம் வந்து எடுத்துரும், தண்ணி வந்துடும், கசப்பு தண்ணியெல்லாம் வெளியே வந்துடும். அப்புறம் நாம் என்ன செய்யலாம், வடித்து எடுத்துக்கலாம். அப்படி பண்ணும்போது பார்த்திங்கன்னா சூப்பராக கசப்பே தெரியாமல் பாவக்காவோட பக்கோடா சாப்பிட்லாம், டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க கூட சாப்பிடுங்க. கொஞ்ச நேரம் ஊற வைப்போம் மூடி வச்சு. பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டேன். இப்போ பாருங்கள் தண்ணி இருக்குது, இதை நாம் நல்லா வடிச்சுக்கலாம். பாருங்கள் தண்ணி தெரியுது, ஃபில்டர் பண்ணி எடுத்துடலாம்.
பாருங்கள், ஃபில்டர் பண்ணியாச்சு. இப்போது நம்ம மாவெல்லாம் எடுத்துக்கலாம். அதுக்கு வேண்டிய ப மாவெல்லாம் எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா ஒரு பவுலில் பாருங்கள், கொஞ்சமாக ஒரு ஒரு ஸ்பூன் இருக்கும் நிறைய மைதா மாவு எடுத்திருக்கேன். நம்ம காய்க்கு தகுந்த மாதிரி தான் எடுத்துக்கணும், சரிங்களா? பத்தலைன்னா கூட போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் அரை க கால் கப்பு நிறைய ஒரு அரிசி மாவு எடுத்திருக்கேன். தேவையானா போட்டுக்கலாம், சரிங்களா? இப்போ ஏற்கனவே நம்ம உப்பில் போட்டிருக்கோம். உப்பு போட்டு இது பண்ணியிருக்கிறதால சால்ட்டு கொஞ்சமாக போட்டுக்கலாம், பார்த்துக்கலாம். அப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள். காரத்துக்கு பார்த்திங்கன்னா நமக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தால் கூட போட்டுக்கோங்க. காரத்துக்கு மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் ஒரு ஸ்பூன் நிறைய பொட்டுக்கடலை மாவு, அதாவது உடச்ச கடலை மாவு, இது இல்லைன்னா கடலை மாவு கூட போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா இப்போ கிளறி விட்டுடலாம்.
இப்போது நல்லா கிளறியாச்சு. இப்போ நம்ம பாவக்காவை வடிச்சுக்கலாம். பார்த்தீங்களா, பாவக்காய் வடித்ததில் அந்த கசப்பு தண்ணி பார்த்தீங்களா அது வந்திருக்கு. இப்போது நம்ம ஃபில்டர் பண்ணி வச்ச இந்த பாவக்காவை இதனோட ஆட் பண்ணி நம்ம நல்லா கிளறிக்கலாம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாவில் கிளறிட்டு தண்ணி வேணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக தெளிச்சுக்கிட்டால் போதுங்க, சரிங்களா? இப்போது எண்ணெய் காஞ்சிட்ருக்குது. அதில் ஒரு கு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் எடுத்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து நான் அந்த பாவக்காய் மாவில் போட்டிருக்கேன். இது நல்லா சூடாக இருக்கும், பார்த்து கிளறலாம். ஸ்பூன்லேயே கிளறிக்கிங்க. ஆயில் விடும்போது உங்களுக்கு அது பு பசை பிடிச்சி நல்லா மொறு மொறுன்னு கிடைக்கும். நான் லைட்டாக தண்ணி தெளிச்சிருக்கேங்க. தண்ணி தெளித்து பக்கோடா பதக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ எண்ணெய் காஞ்சிட்டு இருக்குது. நம்ம தனித்தனியாக எடுத்து போட்டுக்கலாம். பஜ்ஜி மாதிரி இருக்கக்கூடாதுங்க, அந்த மாவு அதில் ஒட்டி இருக்கணும். அதனால தான் கொஞ்சம் ஆயில் விட்டுருக்கேன், சூடான ஆயில். உங்களுக்கு மொறுமொறுப்பாகவும் இருக்கும், ஆயில் பிடிச்சும் விடும், சரிங்களா? இப்போ நம்ம ஒன்று ஒன்றா பிரித்து பிரித்து போட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ திருப்பி எடுத்துக்கலாம், திருப்பிக்கலாம். சிம்லேயே வச்சுக்கோங்க, ஏன்னா சீக்கிரம் வெந்துடுற மாதிரி இருக்கும், கருகிடும். உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும் பக்கோடா எப்படி இருக்குதுன்ட்டு. செமையாக இருக்குங்க இது. பார்த்தீங்களா, வெந்துருச்சு. நல்லா மொறு மொறுன்ட்டு இருக்கு பாருங்கள். இதிலே கூட கொஞ்சம் கருவேப்பிலையும் பொரித்து எடுத்துக்கலாம். இதே மாதிரி இருக்கிற பாவக்காவும் போட்டுடலாங்க. எண்ணெய் கொஞ்சம் கலர் மாறிடுச்சு, மிளகாத்தூள் போட்டோம் இல்லையா, அதனால தான். இப்போ அதுலேயே ஒன்று கொஞ்சம் இருக்கிறதையும் போட்டுடலாங்க.
அவ்வளோதாங்க, சூப்பராக கருவேப்பிலையும் வறுத்து போட்டாச்சு. பார்த்தீங்களா, அருமையாக இருக்குது. பாவக்காய் மாதிரியே தெரியாது, அவ்வளோ நல்லா இருக்குங்க. சாப்பிடும் போது தான் உங்களுக்கு பாவக்கான்னே தெரியும், பார்த்தாவே தெரியாது. நல்லா மொறு மொறுன்ட்டு இருக்குங்க, அப்படியே சாப்பிட்டுக்கலாம். இது பார்த்திங்கன்னா தண்ணி சாம்பார் இருக்குது இல்லைங்களா, வீட்டில் லஞ்சுக்கு அந்த தண்ணி சாம்பாருக்கு ப இந்த மாதிரி பக்கோடா பாவக்காய் பக்கோடா வச்சு சாப்பிடும்போது செமையாக இருக்குங்க. ஒரு டைம் செஞ்சு பாருங்கள்.
இப்போ பார்த்தீங்கல்ல வீ பாவக்காய் பக்கோடா எப்படி செஞ்சுருக்கேன்னு உங்களுக்கு டவுட்டாக இருக்கும்னு பாவக்காய் கூட பக்கோடாவை எடுத்து காமிச்சிருக்கேன். அவ்வளோ நல்லா இருக்குங்க. மொறு மொறுன்ட்டு அப்படி இருக்கும். ஒரு வாரம் கூட வச்சுக்கலாம். நம்ம ஸ்நாக்ஸ் கடையிலெல்லாம் விற்பாங்க பார்த்தீங்களா, அதை விட இது சூப்பராக இருக்கும். நாமளே வீட்டில் செஞ்சுக்கலாம். கசப்பு இல்லாமல் இருக்கும். மேலே அந்த இதுவெல்லாம் சீவிட்டோம்னாவே ஓரளவுக்கு கசப்பு போயிடும். மஞ்சத்தூளில் உப்பு போட்டு ஊற வச்சு அந்த சாறு வந்துடும். ஆனால் பாவக்காய் வந்து கசப்போடு கொஞ்சம் சாப்பிட்றது தான் உடம்புக்கு நல்லது. குழந்தைங்களுக்கு பிடிக்காதுன்ற பட்சத்தில் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். இல்லை சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான வீடியோ, அடுத்த வீடியோவில் சூப்பரான ஒரு டிஷ் செய்ய போகிறேன். செமையாக இருக்கும். நீங்கள் வந்து எதிர்பார்த்துட்டே இருங்க. அடுத்த வீடியோ சூப்பரான வீடியோ போட போகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.